வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது மண்டே நைட்டு. வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் சும்மா இருக்க நேரம் இதெல்லாம் கட் பண்ணி உரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டியூஸ்டே மார்னிங் ஃபோர் தேர்ட்டி ஆகுது. எந்திரிச்ச உடனே ஜன்னல் ஓப்பன் பண்ணிவிட்டு பால், இது நைட்டு சூடு பண்ண பால் கொஞ்சம் இருந்துச்சு, அது சூடு பண்ணி தயிர் ஊற்றிடலான்னு அது ஒரு பக்கம், குடிக்கிறதுக்கு ஒரு பக்கம் பால் வச்சுட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி கீரையை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் மணல் கிணல் இருந்துச்சுன்னா அது கீழே வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி தண்ணி இருத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தட்டைப்பயிர் வச்சு தான் குழம்பு, தேங்காய் அரைச்சி ஊற்றி வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்காம. அதனால் தட்டைப்பயிர் ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டு நம்ம நைட் கட் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு பாவக்காயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பிசையணும். அப்போ தான் அதோட கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சோம்னா பாவக்காவும் நல்லா சாஃப்டாகிடும். பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷமாச்சும் அப்படியே ஊற விட்டுட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து தட்டைப்பயிரை வறுத்தாச்சு. வறுத்த உடனே அதை நல்லா அலசிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு, உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது சாதம் விசில் அடித்தோடனே அந்த அடுப்பில் கொண்டு போய் வச்சுட்டு ஒரு பக்கம் கீரைக்கு வதங்கிட்டுருக்கு, ஒரு பக்கம் பாவக்காய் தொக்குக்கு வதக்கிட்டுருக்கேன். ரெண்டு பக்கமும் வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. பாவக்காய் தொக்குக்கு கொ பொடியாக நறுக்கின பூண்டு, இஞ்சி, நாலஞ்சு மிளகு நசுக்குனது அதை சேர்த்து ஒரு பக்கம் வதக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிருச்சு கீரைக்கு. அப்புறம் நல்லா அலசி தண்ணி இருத்து வச்சுருக்க கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுலேயும் தக்காளி சேர்த்து பாதி வதக்கிட்டுருக்கேன். இந்த டைமில் பாவக்காவை நல்லா பிழிஞ்சு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அப்புறம் நல்லா பிழிஞ்சு இந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பாதி வெந்து அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா தக்காளியும் வேகும், பாவக்காவும் வேகும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே இந்த பக்கம் கீரை வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அது கூட ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இந்த பக்கம் பாவக்காவும் தக்காளியும் கொஞ்சம் வதங்கின பிறகு கொஞ்சமாக கா குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு புளி கரைசல் சேர்க்கலாம். இந்த பக்கம் பா கீரையும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் வத்தின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கொதித்து உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு லைட்டாக உப்பு பாவக்காய் போட்டிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பாவக்காய் தொக்கு வந்து நல்லா கொதித்து வற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் தட்டைப்பயிருக்கு தாளித்து விட்டுட்டு மிளகாத்தூள் போட்டு கொதித்த பிறகு வேக வச்சுருக்க தட்டைப்பயிறு அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா குக்கரில் உப்பு சேர்த்துருக்கோம்ல, உப்பு பத்தலைன்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் சட்னிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து உடச்சக்கடல, தேங்காய், காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதை சேர்த்து ஒரு சட்னி சரி நல்லா அது ஒரு பக்கம் வதக்கி விட்டுட்ருக்கேன். இந்த பக்கம் பாவக்காய் தொக்கும் பாருங்கள் நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வத்தட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தட்டைப்பயிர் குழம்புக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், புளி சேர்த்து கொதிச்சிட்ருக்கு. தட்டைப்பயிர் குழம்புக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய், அது கூட ஒரு சின்ன துண்டு வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் சீரகம். நான் வந்து கீரைக்கு அரைச்ச தேங்காயிலே சேர்த்து அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு நல்லா குழம்புல சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா கொதித்து வற்றினோடனே கரு சாரி கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி. இங்கே பாவக்காவும் நல்லா வத்திருச்சு. அதுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிடுவோம். தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பாவக்காய் தொக்கு, தட்டைப்பயிர் குழம்பு, சாதம், சட்னி. அதுக்குள்ளே மாமாக்கு லஞ்சு டிஃபன்லாம் கட்டிட்டேன். மீதமான சட்னி. ஹஸ்பண்டுக்கு வந்து சாதம் ஆற வச்சுருக்கேன். இப்போ ஹஸ்பண்டுக்கு மட்டும் தான் லஞ்சு கட்டணும். ஏன்னா பாப்பாவுக்கு லீவ் விட்ருக்காங்க. அதனால் சாரி இன்றைக்கி எக்ஸாம் அவளுக்கு, அவள் எக்ஸாம் கிளம்பிக்கிட்டு இருக்கா. அதனால் வந்து அவளுக்கு லஞ்ச் இல்லை. அப்புறமேட்டு ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் தோசை ஊற்றியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறமேட்டு நம்ம தோட்டத்துக்கு போய் தண்ணி பாய்ச்சிடலாம். நான் வாட்டர் பாட்டிலில் மூடியில் வந்து சின்ன சின்னதாக பின்னை வச்சு துளை போட்டுட்டு அதில் தண்ணி அப்படியே ஸ்ப்ரே மாதிரி அடித்து விட்றேன் பார்த்தீங்களா. செம்பருத்தி செடியெல்லாம் கொஞ்சம் எறும்பு வருது. அதனால் வந்து இப்படி மாதிரி அடித்தோம்னா எறும்பெல்லாம் போயிடுது. அதனால் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சிட்டு
வெந்தயக்கீரை இவ்வளோ தாங்க முளைச்சி வந்திருக்கு. பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் இப்படி தான் இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி மாமா வேலையிலேருந்து வரும்போது ஐஸ்கிரீமும் ஜூஸும் வாங்கிட்டு வந்தாங்க. யாருக்கு ஜூஸ் பிடிக்கும், ஐஸ்கிரீம் பற பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ shorts க்கு எழுதிட்டு இன்றைக்கி வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.